உங்க வீட்டு கிச்சன் தாங்க மதுவை மறக்க வைப்பதற்கான சூட்சமமான இடம். உங்க வீட்டு கிச்சன்ல உள்ள பொருள் தான் மதுவை மறக்க வைப்பதற்கான உள்ள மறு மருந்துகள், அரும் மருந்துகள். இது யாருக்குமே தெரியல. இது யாருக்கும் தெரியாம என் அண்ணன் குடிக்கிறான், என் புருஷன் குடிக்கிறான், என்னுடைய அப்பா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாரு, போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு நம்ம எல்லாம் புலம்பிட்டு இருக்கோம். நம்ம என்ன சமைச்சு கொடுக்குறோமோ, நம்ம என்ன சமைச்சு சாப்பிடுறோமோ, அதனாலதான் இங்க எல்லா நோயும் வருது. உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் நோய் வர்றதுக்கு காரணம் நீங்க சாப்பிடுற சாப்பாடு தான். உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒரு நோய் சரியா போகுது அப்படின்னா நீங்க கொடுத்த சாப்பாடு. மதுவை மறக்க வைப்பதற்கும் உணவுகள் உண்டு. மதுவை குடிக்க வைக்கக்கூடிய ஆசை தூண்டுதல்களை ஏற்படுத்தக்கூடிய உணவும் உண்டு. மதுவை மறக்க வைக்கிறதுக்காக, குடிப்பழக்கத்திலேருந்து முற்றிலுமா வெளியே வர்றதுக்காக ஒரு பெரிய ஃபுட் சார்ட்டே இருக்கு. எந்த நாள் என்னென்ன சாப்பிடணும், எப்படி எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபுட் சார்ட்டே நம்மகிட்ட இருக்கு. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். குடியில்லா வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.